ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட யாத்ராகம புத்தகம் 12வது அதிகாரம் 23வது வசனம். கர்த்தர் எகிப்தியரை அதம் பண்ணுகிறதற்கு கடந்து வருவார். நிலையின் மேற்சட்டத்திலும் வாசலின் நிலைக்கால்கள் இரண்டிலும் அந்த இரத்தத்தை காணும் பொழுது கர்த்தர் சங்காரக்காரனை உங்கள் வீடுகளில் உங்களை அதம் பண்ணுகிறதற்கு வரவொட்டாமல் வாசற்படியை விலகி கடந்து போவார். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நம்முடைய நிலைக்கால்களிலும் நம்முடைய வீட்டினுடைய நிலைக்கால்களிலும் வாசற் சட்டங்களிலும் தேவனுடைய ரத்தம், ஆட்டுக்குட்டியின் ரத்தம் பூசப்பட்டிருக்கிற ஐயோ அந்த வீடுகளை கடந்து சங்காரக்காரன் சென்று எந்த வீடுகளில் இயேசுவின் ரத்தம், இதோ ஆட்டுக்குட்டியின் ரத்தம் பூசப்படவில்லையோ அந்த வீட்டில் இருக்கிற தலைப்பிள்ளைகளை எல்லாம் அழித்து போடுகிறதை நாம் வாசிக்கிறோம் இந்த நாளிலே. தேவ ஜனமே, இந்த நாளிலே நாம் பார்க்கிறோம், நம்முடைய குடும்பங்களுக்கு, வேலைக்கு செல்லுகிற பிள்ளைகளுக்கு, பள்ளிக்கு செல்லுகிற பிள்ளைகளுக்கு, கல்லூரிக்கு செல்லுகிற பிள்ளைகளுக்கு இதோ வீட்டை விட்டு வெளியே சென்றாலே ஒரு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலையா இருக்கிறது. ஆனால் இயேசுவின் ரத்தம் பூசப்பட்டிருக்கிற எந்த வீட்டிலும் இயேசுவின் பாதுகாப்பு இருக்கிறது. இயேசுவின் ரத்தத்தை எடுத்து தெளிக்கிற எந்த வீடுகளிலும் இயேசுவின் பாதுகாப்பு இருக்கிறது. சங்காரக்காரன் அந்த வீட்டை கடந்து போகிறவனாய் இருக்கிறான். இன்றைக்கு தேவ ஜனமே, உங்கள் வீட்டின் நிலைக்கால்களில் இயேசுவின் ரத்தத்தை எடுத்து பூசுங்கள். வெளிப்படுத்தின விசேஷம் 12வது அதிகாரம் 11வது வசனம் சொல்லுகிறது, மரணம் நேரிடுகிறதா இருந்தாலும் இதோ அதற்கு தப்பும்படி தங்கள் ஜீவனையும் பாராமல் ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தினாலும் தங்கள் சாட்சியின் வசனத்தினாலும் அவனை ஜெயித்தார்கள் என்று சொல்லி, இதோ பழைய ஏற்பாட்டிலே யாத்ராகம புத்தகத்திலே இதோ ஆட்டுக்குட்டியின் ரத்தம் பூசப்பட்டிருக்கிற இடத்திலே சங்காரக்காரன் கடந்து சென்று பூசப்படாத வீடுகளில் இருக்கிற தலைச்சன் பிள்ளைங்களை அவன் சங்கரித்ததை பார்க்கிறோம். இந்த நாளிலும் கூட இயேசுவின் ரத்தம் பூசப்பட்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையிலே இயேசுவின் ரத்தத்தை, இதோ இயேசுவின் ரத்தத்தின் வல்லமையை உணர்ந்து ரட்சிக்கப்பட்டிருக்கிற உங்கள் வாழ்க்கையிலே மரணத்தை கொண்டு வருகிற பிசாசாக இருந்தாலும் கூட அதை ஜெயிக்க கர்த்தர் உங்களுக்கு பலனை கொடுத்திருக்கிறார். இதோ இந்த உலகத்திலே நாம் பார்க்கிறோம், நடுங்கி கொண்டிருக்கிற காரியங்கள், ஏதோ அடுத்து யுத்தம் நடக்க போகிறது, அடுத்து அடுத்து வியாதி, இதோ அடுத்து குரங்கமே என்று சொல்லி இதோ பயந்து நடுங்கி கொண்டிருக்கிற இந்த நாட்களிலே இதோ ஆட்டுக்குட்டியின் ரத்தமும் வசனமும் அதை ஜெயிக்க உங்களுக்கு வல்லமை கொடுக்கிறது. தேவ ஜனமே, இயேசு நமக்காக சிந்தின ரத்தத்தில் இருக்கக்கூடிய வல்லமை நம்முடைய வியாதிகளை சுகமாக்குகிறதா இருக்கிறது. இயேசுவின் ரத்தத்தில் இருக்கக்கூடிய வல்லமை இதோ நமக்கு பாதுகாப்பை கொடுக்கிறதா இருக்கிறது. இயேசுவின் ரத்தத்தில் இருக்கக்கூடிய வல்லமை நம்முடைய சாப கட்டுகளை உடைக்கிறதா இருக்கிறது. இதோ நம்முடைய வீட்டின் நிலைக்கால்களிலும் இதோ வீட்டு வாசற்படியிலும் இயேசுவின் ரத்தம் இருக்கிறதா என்று சொல்லி யோசித்து பார்ப்போம். ஜெபம் பண்ணுகிறோமா? ஜெபிக்கிற ஒரு குடும்பமாக இருக்கிறோமா? வேத வசனத்தை பேசுகிற ஒரு குடும்பமாக இருக்கிறோமா? இதோ ஸ்தோத்திரம், இஸ்ரவேலர்கள் இதோ முடிவாக இதோ அந்த நாட்டிலிருந்து எகிப்து தேசத்திலிருந்து புறப்படுகிற பொழுது கடைசியாக கர்த்தர் கொடுத்த வாதை மூத்த பிள்ளைகள் இறக்கிற அந்த காரியத்தை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கும் அநேக வீடுகளிலே இந்த வாதை குடிகொண்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். நீங்கள் தேவனுக்கு விரோதமாக பேசாதிருங்கள் தேவ ஜனமே. இதோ இந்த நாளிலே கூட கர்த்தர் உங்களோடு கூட பேசுகிறார். இயேசுவின் ரத்தம் உங்களுடைய சகல பாவங்களை நீக்கி உங்களை சுத்திகரிக்கிறது மாத்திரமல்ல, எல்லாவற்றிலும் உங்களுக்கு ஜெயத்தை தருகிறதா இருக்கிறது. அந்த ரத்தத்தின் வல்லமையை உணருங்கள். அந்த ரத்தம் இதோ அந்த உலகத்திலே யாருமே நமக்காக ஒரு சொட்டு ரத்தம் கொடுக்க முடியாத சூழ்நிலையிலே நம்மளை அதிகமாய் நேசிக்கிறேன் என்று சொல்லுகிறவர்கள் கூட கடைசி சொட்டு ரத்தம் கொடுக்கப்பட முடியாத இந்த நாட்களிலே இயேசு நமக்காக அவருடைய கடைசி சொட்டு ரத்தத்தை சிந்திருக்கிறார். அவரே உண்மையான தேவன் என்பதை இந்த அதிகாலை நேரத்திலே உணர்ந்து அந்த ரத்தத்தின் வல்லமையை குறித்து பேசுங்கள். உங்கள் வீடுகளில் அந்த ரத்தத்தின் வல்லமையை கூறி ஜெபியுங்கள். நிச்சயம் பெரிய பாதுகாப்பு உண்டாகும். ஆமென். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, உம்முடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய வல்லமையை ராஜா நாங்கள் உணர அப்பா ஸ்தோத்திரம். அந்த ரத்தத்தில் இருக்கக்கூடிய ஆண்டவர் நீர் எங்களுக்காக சிந்தின ரத்தம் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் எல்லாவற்றையும் எங்களுக்காக செய்து முடிக்கிறதா இருக்கிறது. எங்களை ஆண்டவரே விலைக்கிரயமாக அப்பா உம்முடைய ரத்தத்தை கொடுத்து நீர் மீட்டிருக்கிறீர் ராஜா. அந்த ரத்தத்தினுடைய வல்லமையினால் ஆண்டவரே சகலத்தையும் நாங்கள் ஜெயிக்கிறவர்களாய் ஜெயம் எடுக்கிறவர்களாய் எங்களை வைத்திருக்கிறீர். அதற்காய் ஸ்தோத்திரம். இந்த அதிகாலை நேரத்திலே ஆண்டவரே எந்த இடங்களெல்லாம் தோல்வி இருக்கிறதோ அந்த இடங்களெல்லாம் நாங்கள் ஜெயத்தை பேசுகிறோம். இயேசுவின் ரத்தத்தில் இருக்கிற வல்லமையை பேசுகிறோம். நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. Hallelujah.